அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். கலைஞர் ஒரு காவியம் என்ற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் கலைஞர் தொடர்பான ஒன்றிரண்டு சம்பவங்களை நினைவுபடுத்தி பார்க்கிற நாள். இன்றைக்கு நான் நினைவுபடுத்தி பார்ப்பதெல்லாம் கலைஞர் என்ற அளவுக்கு ஒரு பெருந்தன்மை மிக்க ஒரு பேராண்மை உள்ளவர், அன்பு கொண்டவர், கருணை நிறைந்தவர். அவர் பெயர் கேட்டார் போல் அவர் கருணை உள்ளத்துக்கு சொந்தக்காரர். உடன்பிறப்புகளை மட்டுமல்ல, தமிழ் பேசுகிற அனைவருமே அவர் நேசித்தார். தமிழ் ஆற்றல் எந்த முகாமிலே இருந்தாலும் சரி, அவருடைய தமிழுக்கு அவர் மிக மரியாதையும் கௌரவம் கொடுத்தார். அவர்களை எல்லாரையும் உயர்த்தி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதுபோல எந்த முகாமிலே இருந்தாலும் சரி, குறிப்பாக நான் இப்பொழுது வலம்புரிஜான் அவர்களை பற்றி நேற்றைக்கு தான் சொன்னேன். அவர்கள் கூட ஒரு கவிஞன் என்பவர் அவ்வப்பொழுது ஒரே இடத்துல இருக்க முடியாதபடி ஒரு யதார்த்தவாதியாக அங்கு இங்கு சென்றாலும் கூட அதையெல்லாம் அவர் கொஞ்சம் கூட பொருட்படுத்த மாட்டார். அவருடைய தமிழ் ஆற்றல், அந்த வசீகரமான வார்த்தைகள், கவித்துவமான அந்த கருத்துக்கள், அதை அவர் மிகவும் நேசித்த காரணத்தினாலே வலம்புரியாரை அவர் மனதிற்குள்ளே ஒரு ஆழமான ஒரு அன்பும் பற்றுதல் வைத்திருந்தார் என்பது எந்த நேரத்திலே தெரிந்தது என்றால், அவர் மருத்துவமனையிலே நோயோடு போராடி கொண்டிருக்கிற நேரமாக இருந்தது. 2000க்கு பிறகு ஹிம்சிக்கப்பட்ட அந்த நோயிலே அவர் வாடி வதங்கி கொண்டிருக்கிற பொழுது அரசு அவர் மீது ஒரு பெரிய சங்கடங்களை கொடுத்து கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்தில் எதிர்கட்சியிலே இருந்த கலைஞர் அவர்கள் அத்வானி அப்பொழுது துணை பிரதமராக இருக்கிறார். அவரை பார்ப்பதற்கு மருத்துவமனைக்கு செல்கிறார். மருத்துவமனைக்கு சென்ற இடத்தில்தான் அவருக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. நம்முடைய வலம்புரி பக்கத்து அறையிலே சிகிச்சை பெற்று கொண்டு படுத்திருக்கிறார் என்று செய்தியை சொன்னார்கள் உடன் இருந்தவர்கள். உடனடியாக மதுரை போய் அவரை பார்க்க சென்றார். பார்க்க சென்று அந்த தமிழ் மாமேதையை உருக்கத்தோடு கவனித்து, இவ்வளவு பெரிய மேதை இவ்வளவு நோயோடு போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலை வருகிறதே என்ற ஆதங்கத்தோடு அவரை கவனித்து நலம் விசாரித்து ஆறுதல் மொழிகள் கூறினார். அதன் பிறகு மற்றவர்களுக்கு கேட்காத வகையிலே மெல்லிய குரலிலே ஒரு வார்த்தையை சொன்னார்.
அரசு சம்பந்தமான கருத்துக்களை கொஞ்சம் மென்மையாக கையாளுங்கள். என்றால் இப்பொழுது அரசு உங்கள் மீது ஒரு கடுமையான ஒரு அரச கோபத்தோடு இருக்கிற காரணத்தினால் கொஞ்சம் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்ற கருத்துப்பட நான் அதே வசனங்களை சொல்வது இன்றைக்கு அது நல்லதல்ல. ஏனென்றால் பெரியவர்கள் மூவருமே கடந்து சென்றுவிட்ட நேரத்தில் இந்த கருத்துப்பட அந்த வார்த்தையை அவர் மென்மையாக ஒரு அறிவுரையாக சொன்னார். கொஞ்சம் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்களுடைய உடல்நலம் முக்கியம், உங்களுடைய பாதுகாப்பு முக்கியம், நீங்கள் இன்னும் நீடித்து வாழ்ந்திருக்க வேண்டுமே என்ற ஒரு ஆதங்கத்திலே அவர் மென்மையாக அதை சொல்லியிருக்கிறார். அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எப்போதுமே பல முடியாத கருத்தை பகிர்ந்திருக்கலாம் அல்லவா? இது வெளியே யாருக்கும் தெரியாத ஒரு சூழ்நிலையில் நான் சமீபத்தில் இதை கேட்ட இந்த செய்தி மனதை உருக்கியது. கலைஞர் எந்த அளவுக்கு அவர் எல்லாரையும் அவ்வளவுதான். அவர் அரசியலிலே அவரை எப்படியாவது தோற்கடித்தே தீர வேண்டும் என்று மாற்று முகாமில் இருந்து கொண்டு மிகவும் ராஜதந்திர வேலையெல்லாம் பார்ப்பார். அவர் சிறந்த அருளாளர் என்றெல்லாம் கடைசி நேரத்தில் இருந்து சமீபத்திலே தான் அவர் கடந்து சென்றார். அவர் ஆனாலும் கூட தான் அவரால் தான் பாதிக்கப்பட்டோம் அரசியலிலே என்பது கலைஞருக்கு நன்றாக தெரிந்தும் கூட அவர் பிறந்த நாளுக்கு அவர் வீடு தேடி சென்று அவர் வாழ்த்தி விட்டு வருவார். அந்த அளவுக்கு அவர் அந்த ஒரு பற்றுதல், கடந்த கால பாசங்கள், அவருடைய அந்த ராஜதந்திரத்திற்கு ஒரு கொடுத்த மரியாதை என்று ஒரு அன்பு. அதெல்லாம் அரசியல் இருக்கட்டும், எப்படி அரசியல் இன்றைக்கு நான் ஒரு நேரம் ஏறும், அது சகட யோகம் உள்ளது, ஒரு நேரம் ஏறும் ஒரு நேரம் இறங்கும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் தமிழ், தமிழ் அன்பு, தமிழ் பண்பு, தமிழ் பற்றுதல் அது என்றைக்கு நிரந்தரமானது. அந்த தமிழை வளர்த்த பெரியவர்கள் எந்த முகாமில் இருந்தாலும் சரி அவர்களை நேசிப்பார். இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதவியை அவர் ஆட்சி காலத்திலே கொடுத்த எனக்கு நினைவு வருகிறது. ஆக இப்படி அதே நேரத்தில் அவர்கள் கடுமையாக அவர்கள் விமர்சனம் செய்திருக்கக்கூடும், அதையெல்லாம் அவர் பொருட்படுத்துவதே இல்லை. அரசியல் விமர்சனங்கள் அந்த மா மனிதனை கொஞ்சம் கூட காயப்படுத்தியதில்லை. அவர் தமிழ் அந்த தமிழ் உன்னதமான அந்த அறிவை அவர் மரியாதை கொடுத்தார். நவநவமான சொற்களை கொடுப்பதிலே உனக்கு நிகர் வேறு யார் இருக்கிறார்கள் என்று கவிஞர் கண்ணதாசன் வார்த்தை சித்தர் வலம்புரிஜானை வர்ணித்தார் ஒரு முறை. அதுபோல் ஒவ்வொரு கவிஞர்களும் வானளவு நீ உயர்த்துவாய், வலியே வலியே தாக்கினால் உன்னுடைய வார்த்தைகளிலே நாங்கள் சொக்கி போகிறோம் என்பார் கவி பேரரசு வைரமுத்து. அந்த அளவுக்கு எல்லா கவிஞர்களும் உன்னுடைய வசியமை பூசுகிற அந்த வாசனை வார்த்தைகளிலே நாங்கள் மயங்கி விடுகிறோம் என்று சொல்கிற அளவுக்கு எல்லாரும் நேசித்தார்கள் அந்த மாமனிதனை என்பதை பார்க்கிற பொழுது கலைஞர் இந்த அளவுக்கு தமிழ் மீது பற்று கொண்டிருந்தார். தமிழனை நேசித்தார், தமிழ் புலமையை நேசித்தார், தமிழ் சான்றோர்களை நேசித்தார் என்று எண்ணி பார்த்து இன்னும் அதிகமாக அவர் மீது கனமான ஒரு கௌரவம் ஏற்படுகிறது. நன்றி பெரியவர்களே, நாளை சந்திப்போம். வணக்கம்.
தமிழ் மணக்கும் திசையெல்லாம் தேடினேன் உன்னை, சான்றோர்தம் அவையெல்லாம் அலைய விட்டேன் கண்ணை. கமழ்கின்ற பைந்தமிழே காவியமே அண்ணா, கண் கலங்கி கதற விட்டு சென்றனையோ அண்ணா.